வணக்கம், இது தமிழ் டிஜிட்டல் கிளாஸ். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி முக்கிய வினா விடைகளில் பார்க்க போகிற தலைப்பு சைவம். சைவ திருமுறைகளை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். சைவ திருமுறைகள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் பன்னிரெண்டு இருக்குது. அதை தொகுத்தவர் நம்பி ஆண்டார் நம்பி. மொத்தம் அறுபத்தி மூணு பேர் நாயன்மார்கள் இருக்காங்க. இதில் திருமுறைகளில் பன்னெண்டு திருமுறைகளில் யார் எழுதுனன்னு முதல்ல பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூன்று. இந்த ஃபஸ்ட்டு முதல் மூன்று திருமுறைகளை பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் எழுதியிருக்கிறார். நாலு, ஐந்து, ஆறு திருநாவுக்கரசர். ஏழாவது திருமுறை சுந்தரர். இந்த முதல் ஏழை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மூன்று பேர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இவங்க மூன்று பேரும் தான் முதல் ஏழை எழுதியிருக்கிறாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இது மொத்தமாக பார்த்திங்கன்னா இதோட பேர் தேவாரம். இந்த முதல் ஏழு திருமுறைகளை தேவாரம்னு அழைக்கிறோம். எட்டாவது திருமுறைன்னு பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் எழுதியது திருவாசகம், திருக்கோவையார். இந்த இரண்டு நூல்களில் வந்து அவர் எழுதியிருக்கிறார். எட்டாவது திருமுறையில் ரெண்டு நூல் உண்டு, திருவாசகமும் திருக்கோவையாரும். முதல் ஏழும் தேவாரம்னு சொல்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒன்பதாவது திருமாளிகை தேவர் உட்பட ஒன்பது பேர் பாடியிருக்கிறாங்க. ஒன்பதாவது திருமுறையை பாடினது ஒன்பது பேர். திருப்பல்லாண்டு, திருவிசைப்பா, அந்த நூல்களின் பேர் ஒன்பதாவது திருமுறை. பத்தாவது திருமுறை திருமூலர் திருமந்திரம். பதினோராவது திருமுறைன்னு பார்த்தீங்கன்னா திரு ஆலவாய் உடையார், காரைக்கால் அம்மையார் உட்பட பன்னெண்டு பேர் பாடியிருக்கிறாங்க. திருவாலங்காட்டு பதிகம், திரு இரட்டை மணிமாலை, அற்புத திருவந்தாதி. இதை பார்த்தீங்கன்னா பதினோராவது திருமுறை. பன்னெண்டாவது திருமுறை பார்த்தீங்கன்னா சேக்கிழார் எழுதியிருக்கிறாரு பெரிய புராணம். மொத்தம் பன்னிரெண்டு திருமுறைகள். இதில் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் மூவர் முதலிகள் எனப்படுவர். மூவர் முதலின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பேர்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இவங்க நால்வரையும் சமய குரவரர்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்போ கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா சமய குரவரர்கள் நாலு பேர்னு போட்டு பொறுத்துக்கள்லையோ டேஷ்லேயோ எது வேணாலும் எப்படி வேணாலும் கேட்பாங்க. பட் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம எப்படி வேணாலும் ஆன்சர் பண்ணிக்கலாம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இவங்க நாலும் சமய குரவரர்கள். இந்த முதல் மூணு பேர் பார்த்திங்கன்னா ஏழு திருமுறை எழுதியிருக்கிறாங்க. கடைசியில் மாணிக்க வாசகர் எட்டாவது திருமுறை. இவங்க தான் தேவாரம், திருவாசகம், திருக்கோவையார். இது மூணும் பாடினது இந்த நாலு பேரும் சேர்ந்து தான். திருஞான சம்பந்தரை பற்றி பார்த்தோன்னா அவரோட இயற்பெயர் வந்து ஆளுடைய பிள்ளை. பிறந்த ஊர் சீர்காழி. மொத்தம் பதினாறாயிரம் பதிகரம் பதிகங்களை பாடியிருக்கிறார். திருஞான சம்பந்தருக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. திராவிட சிசு, காழிவள்ளல், தோடுடைய செவியன் இப்படின்னு அவருக்கு சில பெயர்களும் இருக்குது. அவருடைய இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. பிறந்த ஒரு சீர்காழி. பதினாறாயிரம் பதிகங்கள் பாடியிருக்கிறார். திராவிட சிசு, காழிவள்ளல், தோடுடைய செவியன் இப்படிலாம் அழைக்கிறாங்க அவரை. சமண மதத்தை போற்றிய கூன்பாண்டியனை சைவ மதத்திற்கு மாற்றியவர். கூன்பாண்டியன் வந்து முதல்ல சமண மதத்தில் தான் இருந்தார். அவரை மாற்றினவர் ஞானசம்பந்தர் தான் சைவத்துக்கு கொண்டாந்தவர். திருஞான சம்பந்தருக்கு திருநாவுக்கரசர், திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்ற பெயரை கொடுத்தவர். ஞானசம்பந்தர் தான் திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்ற பெயரை வச்சிருக்கிறார். ஆதிசங்கரர் இவரை திராவிட சிசு என புகழ்ந்து உரைத்துள்ளார். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தம் என்று இவரை புகழ்ந்தவர் சுந்தரர். வேதநெறி தழைத்தோங்க மிகுசைவத்துறை விளங்கத் தோன்றியவர் என்று இவரை புகழ்ந்தவர் சேக்கிழார். இவரை புகழ்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர் புகழ்ந்திருக்கிறார், சேக்கிழார் புகழ்ந்திருக்கிறார், ஆதிசங்கரரும் இவரை புகழ்ந்து இருக்கிறாங்க. திருநாவுக்கரசர் இவருடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா மருள் நீக்கியார். இவருக்கு சில வேறு பெயர்கள் இருக்குது. வாசீகர், அப்பர், ஆளுடைய அரசு, தாண்டகவேந்தர், தருமசேனர், இதெல்லாம் வந்து திரு திருநாவுக்கரசரோட மற்ற பெயர்கள். இவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா திருவாமூர். சமண மதத்தை தழுவி இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமது தமக்கையாகிய திலகவதியாரால் சமயம் சைவ சமயத்திற்கு மாறினார். ஃபஸ்ட்டு சைவத்தில் சமணத்தில் இருந்து சைவத்திற்கு தன் சகோதரி திலகவதியை பார்த்துட்டு இவர் மதம் மாறி வரார். முதலாம் மகேந்திரவர்மனை சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர் பார்த்திங்கன்னா திருநாவுக்கரசர் தான். திருநாவுக்கரசரையே இறைவனாக வழிபட்டவர் அப்பூதியடிகள். சுந்தரர் இவரை பற்றி பார்த்திங்கன்னா இவர் பிறந்த ஊர் வந்து இவருடைய இயற்பெயர் ஆரூரர். பிறந்த ஊர் வந்து திருநாவலூர். இவருக்கும் வேறு வேறு சில பெயர்கள் இருக்குது. வன்தொண்டர், தம்பிரான் தோழன், ஆளுடைய நம்பி, நாவலூரார். திருத்தொண்ட தொகை பாடியவர் இவர் தான். திருத்தொண்டை தொகை யார் பாடினன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர். மாணிக்க வாசகர் திருவாத ஊரார்னு சொல்லுவாங்க, இவர் அழைப்பாங்க. அரிமர்த்தன பாண்டியனின் அமைச்சர் இவர் தான். இவர் எழுதிய திருவெம்பாவை மார்கழி மாதத்தில் காலையில் பாடுவாங்கல்ல பஜனையில், அது பார்த்திங்கன்னா திருவெம்பாவை பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர் பாடினது தான். திருவாசகம் பாடினதும் மாணிக்க வாசகர் தான். திருமூலர் இவரை வந்து திரும திருமந்திரம் இயற்றினவர் இவர் தான். பத்தாம் திருமுறையாக இதை சொல்கிறாங்க. இவர் ஒரு சித்தர். சித்தர் பதினஞ்சு சித்தரில் முக்கியமான சித்தர்னு பார்த்தீங்கன்னா திருமூலர் வருவார். முதல் சித்த நூல் திருமந்திரம். இதுதான் சித்தர்கள் எழுதிய முதல் நூல். ஆசிரியரிட்ட பெயர் திருமந்திர மாலைன்னு பேர். அவர் திருமூலர் அந்த திருமந்திரத்துக்கு வச்ச பேர் பார்த்திங்கன்னா திருமந்திர மாலை. காரைக்கால் அம்மையார் இவரை வந்து இவ இயற்பெயர் பார்த்திங்கன்னா புனிதவதி. பேய் வடிவம் விரும்பியவர். இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவர். சிவனே இவர் அம்மைன்னு கூப்பிட்டதுனால இவருக்கு அம்மையார்னு கூப்பிட்றோம். காரைக்கால் அம்மையார். பிறந்த ஊர் காரைக்கால். மாங்கனி திருவிழாலாம் நடக்கும் பாருங்க, அதுதான். சேக்கிழார். சேக்கிழார் இயற்பெயர் பார்த்திங்கன்னா அருண்மொழி தேவர். இவருக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. உத்தம சோழ பல்லவன், தொண்டர்ச்சீர் பரவுருவார், இப்படி வேறு சில பெயர்களும் வச்சுருக்கிறாங்க. பெரிய புராணத்திற்கு இவர் இட்ட பெயர் திருத்தொண்ட புராணம். திருத்தொண்டர் புராணம்னு பார்த்திங்கன்னா பெரிய புராணம் தான் அது. எழுதியவர் சேக்கிழார். இது திருத்தொண்டர் மாக்கதை என்றும் அழைக்கப்படுகின்றது. தமிழில் இரண்டாவது தேசிய காப்பியம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புராணம் தான்.
இதுதான் சைவத்தை பற்றி நம்ம பார்க்குறது. நன்றி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நிறைய பெரிய வீடியோஸ்லாம் போடலான் இருக்கிறோம். நன்றி.